அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள்: தானம் தவம் இரண்டும் தங்காவியன் உலகம் வானம் வழங்காதேடின். வானத்திலிருந்து மழை துளி கீழே விழாவிட்டால் இந்த உலகத்திலே தானமும் இருக்காது, தவமும் இருக்காது என்று வள்ளுவர் கூறுகின்றார். இதை வகுப்பறையிலே தமிழையா நடத்தி கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு மாணவன் எழுந்து கேட்டான், ஐயா, மழை விழாவிட்டால் இந்த உலகத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? தானம் செய்ய வேண்டும். ஏனென்றால் மழை பசியினால், உணவு பசியினால் பல பேர் வாடுவார்கள். தானம் செய்ய வேண்டும். மழை வேண்டி தவம் செய்ய வேண்டும். இந்த இரண்டையுமே இருக்காது என்று வள்ளுவர் ஏன் கூறுகின்றார் என்று சொன்ன பொழுது ஆசிரியர் சொன்னார், தம்பி, தானம் என்பது நாம் நம்மிடத்தில் ஒரு பொருள் இருக்கிறது, அதை ஒருவர் உதவிக்காக கேட்கின்றார் என்றால் கேட்டவுடன் கொடுப்பதுதான் தானம். ஆனால் கேட்காமலேயே கொடுப்பது தர்மம். வள்ளுவர் தர்மம் என்று கூறவில்லை, தானம் என்று தான் கூறியிருக்கிறார். அப்போ மழை பொழிந்தால்தான் நம்மிடம் பொருள் இருக்கும், பணம் இருக்கும். அப்பொழுதுதான் நம் மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும். அப்போ மழை பெய்யாவிட்டால் நம்மிடமும் பணம் இருக்காது. அப்போ எப்படி தானம் செய்வாய்? தவம் என்றால் துறந்தார்க்கு துப்புரவு வேண்டின் மறந்தார்க்குள் மற்றவர்கள் தவம் என்று வள்ளுவர் கூறுகின்றார். தவம் செய்கின்றவருக்கு தேவையான உணவுப் பொருட்கள், அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை யார் செய்து தருவார்கள்? அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள். அந்த மக்களுக்கு தொழில் வருமானம் இருந்தால்தான் அவர்களுக்கு செய்து தருவார்கள். அப்போ வருமானம் இல்லை, மழை இல்லை, பயிர் இல்லை, உணவில்லை, அப்போ எப்படி செய்து தருவார்கள்? அதான் வள்ளுவர் சொல்கிறார். அப்போ தவமும் அவர்கள் செய்ய முடியாது. அப்போ தானமும் இருக்காது, தவமும் இருக்காது என்று வள்ளுவர் மிக அற்புதமாக கூறுகின்றார். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளு. இப்போ கர்ணன் இறந்த விடுகின்றான். இறந்தவுடன் அவன் நரகத்துக்கு செல்கின்றான். உடனே தந்தையார் சூரிய பகவான் பார்க்கின்றார், ஐயோ, கர்ணன் எவ்வளவோ தானங்களை செய்தானே, அவன் நரகத்துக்கு செல்கின்றான் என்று சிவபெருமான் சென்று கேட்கின்றார். அப்பொழுது சிவபெருமான் சொல்கின்றார், கர்ணன் இறக்கும் தருவாயில் கிருஷ்ண பரமாத்மா அவரிடத்தில் கேட்கின்றார், கர்ணா, உன்னிடத்தில் இருக்கக்கூடிய நீ செய்த புண்ணியங்கள் அனைத்தையும் எனக்கு தாய் என்று. அப்போ தன்னுடைய இரத்தத்தினால் தாரை வார்த்து கொடுத்தான் அல்லவா, அவன் கொடுத்தது தானம். ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா கேட்கிறார், கேட்டவுடன் கொடுப்பது தான் தானம். தானம் செய்தால் உங்களுக்கு இருக்கும், இருக்கிற புண்ணியமெல்லாம் பெருகுமே தவிர குறையாது. ஆனால் இவன் கர்ணன் என்ன செய்கின்றான் என்றால், கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தானத்தை எல்லாம், அவன் செய்த தானத்தை எல்லாம் கொடுத்து விடுகின்றான். அப்போது அவன் செய்த பாவங்கள் மட்டுமே மிகுதியாக இருக்கிறது. அவன் தர்மம் செய்யவில்லை. ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா வந்தோடனே இந்தப்பா இதான் எங்கிட்ட இருக்குன்னு கொடுத்துருந்தா அது தர்மம், தர்மம் தலை காக்கும். ஆனால் தானம், இவன் செய்த தானத்தை எல்லாம் கொடுத்து விட்டால் இருக்கக்கூடியது பாவம். அப்போ அந்த பாவத்தை தீர்க்கக்கூடிய இடம் நரகம். அதனால தான் நரகம் சென்றான். அப்புறம் அந்த பின்னாடி சொர்க்கத்துக்கு போயிடுறான், அது வேறு விஷயம். இவ்வாறு சிவபெருமான் விளக்கினார் என்று ஆசிரியர் கூறுகின்றார்.
அப்போது மழை நீர் என்பது இப்போ ஔவையார் சொன்ன மாதிரி வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். வரப்பு வழிய மழை நீர் பொழிந்து நின்றால்தான் அங்கே பயிர்கள் செழித்து வளரும். பயிர்கள் செழித்து வளர்ந்தால்தான் குடிமக்கள் நன்றாக இருப்பார்கள். குடிமக்கள் நன்றாக இருந்தால்தான் அரசன் நன்றாக இருப்பான். அரசன் நன்றாக இருந்தால்தான் நாடு நன்றாக இருக்கும். அந்த நாட்டிலே தான் தானமும் இருக்கும், தவமும் இருக்கும் என்று ஆசிரியர் கூறினார். மாணவரும் மகிழ்ச்சி அடைந்தார். என்ன வள்ளுவனுடைய ஒரு மிகப்பெரிய சாதுரியம்! தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காது எனின். அற்புதமான திருக்குறள். அனைவரும் படித்து மகிழ வேண்டும். நன்றி.